நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, புதுசாக மாசாக ஒரு கேரக்டர் வந்திருக்காங்களே, அவங்க யார் தெரியுமா? ராஜேஸ்வரி. சாதா ராஜேஸ்வரிங்களா? ராஜேஸ்வரி ராவில் கால் வாங்கினா ராஜேஸ்வரி அப்படின்னா எவ்வளோ பெரிய டாப் டக்கர் ஆகணும். அதே மல்லி, சாதா மல்லி இல்லைங்க, ரெண்டு லா வாங்கின மல்லி, அவங்க எவ்வளோ பெரிய லாவாக இருக்கும். இவங்க ரெண்டு பேரில் யார் ஜெயிக்க போகிறாங்க? ரெண்டு பேரில் போட்டி ஒரு பக்கம் விறுவிறுப்பாக போயிருக்கு. இந்த மாதிரி ஒரு சமயத்தில் வெண்பா குட்டி ஒரு பக்கம் காணாமல் போயிட்டாங்க. என்னடா இது, ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு ட்விஸ்ட்டு தராங்க. டேரக்டர் ஒரு டைமில் ஒரு ட்விஸ்ட்டு தயா, இத்தனை ட்விஸ்ட்டு தந்தேன்னா அப்படியே தலை கிருகிருன்னு சுற்றுதில்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, இனிமேல் தலை மட்டும் இல்லை உலகமே சுற்றும். அந்த அளவுக்கு ஒரு பக்கம் மல்லி சீரியலில் அப்படியே சும்மா விறுவிறுப்பான தொடராக போக போகுதுங்க. அப்படி என்னடா நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருந்துன்னு இனிமே அவன் எனக்கு மட்டும்தான், எனக்கு மட்டும்தான், வேற யாருக்கும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடித்து ஆணவமாக திமிரா கெத்தாக சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் பயத்தில் கூனி குறுகி போய் ஓரமாக நின்று இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம ரஞ்சிதம், ரஞ்சிதம் நீ ஆடினது ஆட்டம் இல்லை, இனிமேல் நான் இப்போ ஆட போகிறது தான் ஆட்டம், நீ இல்லை மல்லி இல்லை எவன் வந்தாலும் சரி எல்லாருக்கும் சேர்த்து வச்சு ஆட்டம் ஆடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி ஒரு பக்கம் வீட்டில் கால் மேலே கால் போட்டு கெத்தா சீனா மாசா பேசின்னு இருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் என்னடா இவன் அவ்வளோ பெரிய டாப் டக்கரு டூப் டுக்கரா அப்படின்னு சொல்லிட்டு தோணுதுங்க. என்னங்க பண்ணுறது, எல்லாமே ஒரு நேரம் வரைக்கும் தான். அந்த நேரம் முடிஞ்சுதான் எல்லாரையும் அடித்து தூள் கிளப்பிட்டு போயினே இருக்கலாம். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்குது. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பக்கம் வீடு காடு நாடு எங்கே போய் தேடினாலும் நம்ம வெண்பா குட்டியை கண்டே பிடிக்க முடியலைங்க. வெண்பா குட்டி அப்படி எங்கடா போனாங்க என்னடா ஆனாங்கன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போய் சுற்றின்னு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம ரஞ்சித் வந்து என் கழுத்தில் கட்ட வந்த தாலியை இப்படி கெடுத்துட்டாங்களே, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் ஏது பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு தெரியாமல் கண் கதறி அழுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கண்ணு கதறி ரத்த கண்ணீர் சிந்து அழுதுன்னு இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காசு பணம் துட்டு மணி மணி அவனை கல்யாணம் பண்ணியிருந்தா ஒரு பல்கான அமௌண்ட் வந்துங்க பெலேக்கா செட்டில் ஆகிட்டுக்கலான்னு பார்த்தா இப்போ என்னடானா ஒரே டே நம்மளை இப்படி சில்லற மாதிரி சுத்த விட்டாங்களே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழம்பின்னு இருக்க. பாட்டி ஒரு பக்கம் வந்து, ஏண்டி நீ எல்லாம் தேரவே மாட்டே, உனக்கும் விஜய்க்கும் ஏணி போட்டாக்கெல்லாம் எட்டாவது போலையே, நானும் எவ்வளோவோ பிளான் போட்டு உன்னை எப்படியானா சேர்த்திக்கலான்னு பார்க்குறேன், ஒரு பருப்பும் வேக மாட்டேங்குது, எனக்கு தெரிஞ்சு இந்த ஜென்மத்தில் செட் ஆகாது, அடுத்த ஜென்மத்தில் ட்ரை பண்ணு அப்படின்ற மாதிரி பேசி விட்டுறாங்க. என்ன நீங்களே இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, வேற என்னடி நான் சொல்லிட்டோம், வேற என்ன சொல்லிட்டோம், நீ தான் எதனா ஒரு மந்திரம் முடிச்சு மாயம் முடிச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பண்ணணும், எதுவுமே பண்ணாமல் அவன் வரல வரலனா எப்படி வருவான்? பொண்ணு இதுலேயே இருக்கிறான் அவன், எப்போ பார்த்தாலும் பொண்ணு பொண்ணு பொண்ணுன்னு, நீ கொஞ்சம் உன் பக்கம் இருக்கணும், நீ தான் அந்த மாதிரி எதனா கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி ஒரு அட்ராக்ஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆமாம், உங்கள் பிள்ளைங்க அட்ராக்ஷன் வந்துட்டாலும் சரி கருமம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் மூஞ்ச திருப்பின்னு போக, சரி இதுக்கு மேலே என்ன ஆக போகுது ஏதாக போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ அந்த ராஜேஸ்வரின்றவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வேற யார், நம்ம விஜயோட தங்கச்சிங்க. என்னது தங்கச்சியா? ஆமாங்க. அவர் என்ன சொல்கிறாரோ அதை தான் இவர் கேட்பார். அவங்க சொல்கிறதுக்கு மறுபேச்சே இங்கே இல்லைங்க. அவங்க என்ன நில்லுனா நில்லுவாங்க, எள்ளுனா எள்ளுவாங்க, ஓடுனா ஓடுவாங்க, படுனா படுப்பாங்க, கழுத்தில் அந்த கத்தி ஏதோ ஒன்று வைப்பாங்க சொல்லுவாங்க, அது வைக்க சொன்னால் வச்சிருவாங்க. அவ்வளோ பெரிய டாப்பு டக்கரு டூப்பு டுக்குரு. இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. மல்லி சீரியலு சரியான கில்லி சீரியலாக போக போகுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம் வருக. நன்றி, வணக்கம், வந்தனம் வருக, தருக.